Hello guys, welcome to our channel. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு பன்னீர் ரோஸ் தோட்டத்துக்கு தான் வந்திருக்கோம். ஓகேங்களா? நம்ம சேனலில் ஃபஸ்ட்டு வர, அதாவது கார்டன்லேயே வந்து தோட்டத்தில் வச்சுக்கிற ரோஸ் செடியை வந்து இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அப்டேட் பண்ண போகிறோம். அதுவும் பன்னீர் ரோஸ். ஏற்கனவே வந்து ஒரே ஒரு செடி மட்டும் பன்னீர் ரோஸ் வாங்கி வச்சோம். அதுவுமே எந்த அளவுக்கு க்ரோத் இல்லை, அந்த செடியுமே இப்போ இல்லை. ஆனால் வந்து நம்ம தோட்டத்துக்கு கண்டுபிடிச்சி வந்திருக்கிறோம். இவங்க பார்த்தீங்கன்னா ரோஸ் செடி மட்டும் இல்லை, அதாவது மல்லி, அந்த முல்லை, அந்த மாதிரி எல்லா வகையான பூவுமே வச்சுருக்காங்க. சாமந்தி, இந்த மாதிரி ஒவ்வொன்றா அடுத்தடுத்த அப்டேட்டில் அப்படியே பார்ப்போம். இந்த செடியோட வெரைட்டி என்ன சொன்னாங்கன்னா ஆந்திரா பன்னீர் ரோஸுன்னு. ஓகேங்களா? இது வந்து ஒசூர்லேருந்து வாங்கிட்டு வந்தாங்கன்னா ஒரு கன்று வந்து 10 ரூபான்ற மாதிரி. இது ஏன்டா இப்போ நம்ம இப்போ பார்க்குறோம், ஏன்னா நம்ம வந்து சும்மா வீட்டுக்கு வளர்க்குறது கார்டனில் தான் வச்சு பார்க்குறோன்றதை கேட்கலாம். சேம் இதோட fertilizer நம்ம என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டா, இவங்க கண்டிப்பாக கெமிக்கல் தான் யூஸ் பண்ணுவாங்க. அதில் எந்த அளவுக்கு க்ரோத் வருதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது கெமிக்கலுக்குமே நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற ஆர்கானிக்கும் க்ரோத்தை வந்து இதை வச்சு ஓரளவுக்கு கம்பேர் பண்ணிட முடியும். ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னா ஒரு செடி கூட எல்லாத்துலேயுமே பூவும் இருக்குது. பூவுக்கு ஏற்ற மாதிரி ஒரு கிளை விடாமல் எல்லாத்துலேயுமே வந்து முக்கு அவ்வளோ இருக்குது. அதாவது இது வைக்க பாத்துலேருந்து வச்சு ஒரு 6 மாதத்துலேயே பூக்க ஆரம்பிச்சிச்சுன்னா அதுலேருந்து கண்டினியூவாக வந்து பூ வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதில் வந்து ஒரு ரெண்டே ரெண்டு டிசீஸ் தான் அதில் வரும். அதாவது அந்த இலை கடிச்சி இருக்குது பார்த்தீங்களா ஒட்டையா, அப்புறம் வந்து இந்த பூ, இதுலேயுமே இந்த வண்டு ஒரு பூச்சி தான் வந்து இதை கடிக்கும். இதுவுமே அடிக்கடி நான் மருந்து வச்சு கண்ட்ரோல் பண்ணிட்டேன்னா எதுவுமே இருக்காது. இந்த பன்னீர் ரோஸ் தோட்டத்துக்கான ஒரு ஃபுல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதாவது இதில் என்ன fertilizer யூஸ் பண்ணுறாங்க, இதுலேருந்து கட்டிங்ஸ் எடுத்து நம்ம வந்து மறுபடியும் புது செடி வர வைக்க முடியுமா, அப்புறம் வந்து இதில் எவ்வளோ லாபம் இருக்கும், சப்போஸ் நாம் கார்டனில் இதை வளர்க்க முடியுமா அப்படின்றத பற்றி எல்லாத்தையும் பற்றி பார்க்க போகிறோம். இது கமர்ஷியலாக கொண்டு போக பார்த்து ஒரு கிலோ எந்த அளவுக்கு சேல் ஆகுது அது ரெண்டு பற்றி எல்லாத்தையுமே டீட்டெயிலாக பார்ப்போம். இது நம்ம வீட்டு யூஸுக்கு வச்சுக்கிற வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதாவது இதில் எந்த ரோஸுமே நம்ம வந்து ஒரு பூ ரெண்டு பூ பூத்தாலே நமக்கு போதுன்ற மாதிரி இருக்கும். இவங்க அப்படி விட முடியாது. அதாவது நாம் கொடுக்குற மாதிரி இந்த வாழைப்பழ கரைசல், அப்புறம் வந்து இந்த எலுமிச்சை பழ தோலோட கரைசல், இந்த மாதிரி ஆர்கானிக்காலாம் இவங்க கொண்டு போக முடியாது. கொண்டு போனாங்கன்னா கண்டிப்பாக வந்து இவங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் நஷ்டமாக தான் வரும். உங்களுக்கு இதோட முக்கு அப்புறம் வந்து பூவை வச்சு பார்த்தாலே தெரியும் இதுக்கு எந்த அளவுக்கு உரம் கொடுத்துருப்பாங்க, இதுக்கு எந்த அளவுக்கு ஒரு மெயின்டெனன்ஸ் கொடுத்தா இந்த அளவுக்கு பூ பூக்கும்ன்ட்டு. இது வந்து சீசன்றது இல்லை, இது வந்து எல்லா டைமுமே பூ இருந்துகிட்டே இருக்கும். பூவோட அளவு வேணால் கம்மியாகும், பூ வந்து சுத்தமாக இல்லாத போகாது. தோட்டத்துக்கு நீட்டாகவே உங்களுக்கு பார்த்தா தெரியும், ஒரு செடி உள்ள எல்லா செடியுமே பூ இருந்துட்டு தான் இருக்கும். ஒரு கொத்தில் பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு 10 பூவாச்சும் இருக்கும். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 30 மொக்காச்சி, அதாவது அதுக்கு அடுத்து அடுத்து பூக்க போகிற 30 மொக்காச்சி இருக்கும். இதே போல் சேம் எல்லா செடியிலையுமே இருக்குது. இதுக்கு வந்து ஆரம்பத்தில் என்ன உரம் வைக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, எடுத்துகிட்டு வந்த புதுசில் வந்து அதாவது யூரியா ப்ளஸ் டிஏபி, இது ரெண்டு தான். அதாவது கார்டனில் நர்சரியில் யூஸ் பண்ணுறது டிஏபி. இவங்க ஏன் யூரியா வைக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அந்த செடி வந்து க்ரோத் நல்லா வரும். செடியோட வளர்ச்சி நல்லா இருந்துச்சுன்னா அதுக்கடுத்தது கட்டிங்ஸ் பண்ணி விட பார்த்து அந்த கட்டிங்ஸ்லேருந்து துளிர் வந்து அதுலேருந்து பூ அதிகமாக எடுக்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் 3 மாதத்துக்கு ஒரு டைம் பார்த்தீங்கன்னா கலப்பு உரம்னு சொல்லிட்டு, அதாவது எல்லா வகையான கெமிக்கலோட கலப்பு உரமும் சேர்த்து 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி வச்சுட்டு வருவாங்க. அப்படி நல்லா கேர் பண்ணாதான் இந்த மாதிரி துளிர் எடுத்து பூ அதிகமாக வைக்க ஆரம்பிக்கும். ஓகேங்களா? இதோட மார்க்கெட் ரேட் நான் போகிறப்ப என்னென்னு கேட்டீங்கன்னா 200 ரூபா வரைக்கும் போச்சு கிலோ. எனக்கு தெரிஞ்சு அவங்ககிட்ட கேட்க பார்த்து இது கீழே போகாது, 200 ரூபாய்க்கு அதிகமாக போனாலும் போகும், கீழே போகாதுன்னு சொல்லியிருந்தாங்க. இது வந்து அந்த உரம் மட்டும், அதாவது கெமிக்கல் உரம் மட்டும் கொடுத்தா போதுமான்னு கேட்டிங்கன்னா அது இல்லை. அதாவது இந்த பூச்சி தாக்குதல் வர்றதுனால நமக்கு வந்து லிக்விடாகவும் ஸ்ப்ரே பண்ணணும். அது வந்து வாரம் ஒரு டைம் அது என்ன மாதிரி பூச்சி வந்து அரிக்குதுன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற வந்து மருந்தை வந்து ஸ்ப்ரே பண்ணாதான் பூ வந்து ரெகுலராக வந்துட்டுருக்கும். இது வந்து ஒரு 1.5 வருஷத்துக்கு அப்புறம் வந்து கவாத் பண்ணி விடுவாங்க. கவாத் பண்ணி விட பார்த்து ஒரு அரை அடி மட்டும் விட்டுட்டு மீதி எல்லாத்தையும் வந்து வெட்டி எடுத்துருவாங்க. வெட்டி எடுக்க பார்த்து அதுக்கடுத்தது புதுசாக துளிர் வரும். இது பார்த்தீங்கன்னா அந்த 7 இலை இருக்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த கிளையில ஒரு பூ கூட இருக்காது. இது மோஸ்ட்லி நம்ம கார்டனில் நிறையா செடியை பார்த்துருப்போம். செடி மட்டும் ஹைட்டாக வளர்ந்துட்டு போயிட்டே இருக்கும், ஆனால் அதில் பூவே இருக்காது. அது என்ன ரீசன் கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி 7 இலை வந்துச்சுன்னா அதுலேருந்து பூ வராது. அது வந்து நம்ம கார்டனில் பார்க்க பார்த்தா அது வேறு மெத்தடில் வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா, அது கட்டிங்ஸ் எடுத்து போடுறோம்னா அந்த கட்டிங்ஸ்லேருந்து வேறு ஸ்டெம் வச்சு அதை பட்டிங் பண்ண பார்த்தா அதுலேருந்து துளிர் வராமல் கீழேருந்து வந்தால் மட்டும் அந்த அதுலேருந்து 7 இலை வந்துடும். அதுலேருந்து மட்டும் பூ வராது. அதுலேருந்து வரையும் தரை மட்டும் வந்து செடி மட்டும்தான் ஹைட்டாக போகும். அதே சேம் பிரச்சனை இதில் வந்து தோட்டத்தில் இருக்கிற எல்லா செடியிலுமே இருக்குது. அது பார்த்தீங்களா, எல்லா செடியிலையுமே ஒரு ஒரு கிளை இருக்குது. அது இவங்களுக்கு பெருசாக அஃபெக்ட் ஆகாது. ஏன்னா இவ்வளோ செடி வச்சு பூ எடுக்க பார்த்து ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு 15 கிலோ வரைக்கும் எடுக்கிறாங்க. அதனால் அது பெருசாக வந்து அஃபெக்ட் ஆகாது. நமக்கு அஃபெக்ட் ஆகும். ஏன்னா வச்சுக்கிறதே நம்ம 4 செடி 5 செடின்னு பார்த்து அதில் பூ வரணும்னா கண்டிப்பாக இதெல்லாம் கரெக்டாக பார்த்து மெயின்டைன்ஸ் பண்ணி அதை வந்து ரிமூவ் பண்ணி ஆகணும். ஒரு செடியிலே கிட்டத்தட்ட நீங்கள் என்ன ஆரம்பித்தாலே ஒரு 30லேருந்து 50 மொக்கு, அதாவது ஒரு கிளையிலே இருக்கும். இது வந்து அப்படியே கண்டினியூவாக ரெகுலராக அப்படியே பூ எடுத்துகிட்டே இருக்கும், மறுபடியும் மொக்கு வச்சுட்டே இருக்கும், பூ எடுத்துக்கிட்டே இருக்கும். இப்போ இன்னும் இதை பறிக்க ஆரம்பிக்கலை, பறிக்கிறதுக்கு ஆள் வந்துட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே நம்ம வீடியோ எடுத்துகிட்டு பறிக்கிறதுமே நான் காட்டுறேன். ஓகே, இப்போ அடுத்த பாயிண்ட் என்னென்னு கேட்டால், இதுலேருந்து கட்டிங்ஸ் எடுத்து போட்டு வளர்க்க முடியுமா? நானுமே கேட்டது அவங்க சொன்னது என்னென்னா வளர்க்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு இதில் நம்ம கட்டிங்ஸ் எடுக்க முடியாது. ஏன்னா பூ எல்லாத்துலேயுமே இருக்குது, முக்கோட இருக்கிறதுனால கட்டிங்ஸ் இப்போதைக்கு இது எடுக்க முடியாது. கண்டிப்பாக நம்ம அடுத்த வாட்டி இப்போ பார்த்து இதுலேருந்து கட்டிங்ஸ் எடுத்தது வந்து அது வளருதா இல்லையா, அதாவது செடி வந்து துளுத்து வரும், அது அதுக்கப்புறம் க்ரோத் ஆகுதா இல்லையான்றது தான் பார்க்க போகிறோம். இந்த கிளையெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே பறிக்கிற ஸ்டேஜில் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 10 பூவுக்கு மேலே இருக்குது அப்படியே பறிக்கிற ஸ்டேஜில்.
ஓகே, அதனால் வந்து அடுத்த வீடியோ வந்து இதுலேருந்து கட்டிங்ஸ் வந்து எடுக்க முடியுமான்றதை பற்றி பார்ப்போம். அதே போல் நீங்கள் உங்கள் தோட்டத்திலே ரோஸ் செடி, அதாவது பன்னீர் ரோஸ் வச்சுருந்தாலும் இந்த அளவுக்கு பூக்குமான்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் டவுட்டு. எதுக்குன்னு கேட்டிங்கன்னா இவங்க அவ்வளோ ஒரு கெமிக்கல் உரம் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அது ஒன்றும் நம்ம தப்பு சொல்ல முடியாது. ஏன்னா பிஸ்னஸ் ரிலேட்டடாக போக பார்த்து இவங்க ஆர்கானிக், அதுவும் பூவில் வந்து ஆர்கானிக் பண்ண மாட்டாங்க. இப்போ சொல்லப்போனால் காய்கறியிலே எல்லாம் கெமிக்கல் தான் அடிச்சிட்டு இருக்காங்க. இவங்க பூவில் யூஸ் பண்ணுறது ஒன்றும் அவ்வளோ பெரிய விஷயம் இல்லை. அதனால் இவங்க ஆர்கானிக்காக போய் யூஸ் பண்ணோன்னா முடியாது. அது பார்த்தீங்கன்னா தெரியும். இதெல்லாம் வந்து இன்னும் ஒரு 4 நாளில் எல்லாமே பூ வைக்கிற மாதிரி முக்கு டே பை டே அப்படியே இருந்துகிட்டே இருக்கும். அதனால் வந்து நானும் வீட்டில் பன்னீர் ரோஸ் செடி வச்சுருக்கேன், எனக்கு மட்டும் இதுக்கு இந்த மாதிரி பூ வரலலாம் கேட்குறீங்க. ரீசன் இதான், அவங்களோட மெயின்டெனன்ஸ் வேறு மாதிரி இருக்கும், நாம் மெயின்டைன் பண்ணுறது வேறு மாதிரி இருக்கும். ஓகேங்களா? பறிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து ரெகுலராக, அதாவது என்ன நடந்தாலுமே பூ வந்து எடுத்தே ஆகணும். நீங்கள் உங்களுக்கு உடம்பே சரியில்லைனாலுமே அன்னைய நிலைமைக்கு போய் பூ எடுத்தாகணும். பூவை பொறுத்த வரைக்கும் இவங்க நிறைய பூ வச்சுருக்காங்க. அவங்க பின்னாடி இருக்கிறது வந்து அந்த காக்கட்டான்னு சொல்லுவாங்க, அந்த அரும்போட செடி இருக்குது. அதுவுமே அடுத்தடுத்த வீடியோ பார்ப்போம். அதனால் ஒன்ஸ் வந்து பூச்செடி மட்டும் நீங்கள், அதாவது ரோஸுன்றது இல்லை, நீங்கள் எந்த ஒரு பூச்செடின்ட்டு நீங்கள் விவசாயம் பண்ணணும்னு போயிட்டீங்கன்னா தினமுமே வேலை இருந்துகிட்டே இருக்கும். வேலை இருக்கிறது மீன்ஸ் அந்த பூவை பறிக்கிறதே ஒரு வேலை தான். அந்த வேலை தான் பெரிய வேலை. இதை ஒரு நாள் விட்டாலுமே அடுத்த நாள் அதை பறித்து மார்க்கெட் கொண்டு போக முடியாது. ஏன்னா இதோட பூவோட வேலிடிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு நாள் மேக்ஸிமம். அதுவும் பன்னீர் ரோஸ்னாலே ஒரு நாள் தான். அதனாலே தினமும் இதை பூ எடுத்தாகணும். இதே இந்த அரும்பு செடி, அதாவது இந்த முல்லை அரும்பு, அதெல்லாம் வந்து அதுவுமே தினமும் எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அது நல்லா பூத்துரும் செடியில, அதையுமே எடுக்க முடியாது. அதனால் பூச்செடி பொறுத்த வரைக்கும் அதை விவசாயம் ரிலேட்டடாக பார்த்து கண்டிப்பாக அது வந்து தினமுமே வேலை இருந்துகிட்டே இருக்கும். இதிலே வந்து ஒரு பாட்டி ஒருத்தவங்க பறிப்பாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 85 வயசுக்கு மேலே இருக்கும். அவங்க இந்த வயசுமே அவங்க தான் இந்த தோட்டத்தை வந்து பார்த்துக்கிறவங்க. அவங்களோட தோட்டம் தான் இது. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தோன்னா அவங்களோட மெயின்டெனன்ஸ் தான் இது. ஓகேங்களா? இந்த செடி இந்த அளவுக்கு பூக்கிறதுக்கு காரணமும் அவங்க தான். அவங்க நான் கேட்டதுக்கு என்ன சொன்னாங்கன்னா, இது தினமுமே வந்து நான் வந்து செடி தண்ணி விட்டது போக சுற்றி அந்த செடி கீழே இருக்கிற பில்லெல்லாம் வந்து எடுத்துருவேன்,
தோட்டத்தை எப்பயுமே வந்து கிளியராக வச்சுப்பேன்.
அவங்க அவ்வளோ ஒரு கேர் எடுத்து சொல்லிட்டு இருந்தாங்க ஒவ்வொரு செடிக்கும், இது இந்த செடி இந்த பிரச்சனையாக தான் வந்திருக்குது, இதை இப்படி பண்ணால் க்யூர் ஆகும் அப்படின்ட்டு ஒவ்வொன்றுத்துக்குமே அவங்க தனித்தனியாக சொல்லிட்டாங்க. அது ரோஸ் செடிக்கு மட்டும் இல்லை, அவங்க வச்சுக்கிற எல்லா செடிக்குமே சேர்த்தே சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால் அவங்க கண்டிப்பாக இல்லைன்னா இந்த செடி இந்த அளவுக்கு க்ரோத் ஆகிருக்காது. கண்டிப்பாக அந்த மெயின்டெனன்ஸ் வந்து முக்கியம். எந்த அளவுக்கு மெயின்டெனன்ஸ் பண்ணி அந்த செடியை பார்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு அது வந்து நமக்கு ஈல்டு கொடுக்கும். இவங்க வந்து சுற்றி அந்த உரம் வைக்கிறதுக்கு முன்னாடி சுற்றி இருக்கிற அந்த களை செடி, அந்த பில்லெல்லாம் எடுத்துட்டாங்கன்னா அந்த செடியோட க்ரோத் வந்து இன்னுமே நல்லாயிருக்கும். சரிங்களா? அதை நம்ம ரெகுலராக இங்கே வீட்டுக்கு வச்சுருந்தாலுமே அதான் சொல்கிறது. அவங்க சொல்ல பார்த்து இன்னும் கொஞ்சம் புதுசாக இருந்துச்சு. ஓகே, அடுத்த வீடியோவில் வந்து இதுலேருந்து ஸ்டெம் எடுத்து நம்ம க்ரோத் எப்படி வருதுன்றதை பற்றி பார்ப்போம். அது வளருதா இல்லை வளரலையா அதை பற்றி.